Hi friends, welcome to 3 days 3 topics. உங்கள் வீட்டில் இருக்கிற ஓட்டை உடுசல் பித்தளை பாத்திரங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஈயம் தான் பூச போகிறோம். அதை எப்படி ஒரு பேனா வச்சு பூச போகிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஏதாவது டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்தோம் அப்படின்னா இது வீக்காக இருக்குது, பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பழத்துக்கே டெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. வாட்டர் மெலனாக இருக்கட்டும், மாம்பழமாக இருக்கட்டும், ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. இப்போ ஒரு மேங்கோ எடுத்து அந்த மேங்கோவை பியூரி மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த பியூரியை தூக்கி அண்டான்லையோ இல்லை குண்டான்லையோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ண அந்த அண்டானை தூக்கி அப்படியே அடுப்பு மேலே வைங்க. அடுப்பு மேலே வச்சுட்டு ஜஸ்ட் அது ஒரு கொதி வர வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குதா? இப்போ கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி குளிச்ச மாதிரி தான் இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி போக போக எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி குளிச்சு ஒரு ஃபேஷியல் போயிட்டு பார்லர் போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு சும்மா கிளேசி எஃபெக்டில் வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னாவே நம்ம ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நான் அந்த மாதிரி போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து வச்சிருக்கேன். இது செட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்மளோட Mango jam எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதை விழவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கும். இருந்தாலும் அதை கீழே போட்டு தட்டி விழ வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் டிஸ்கோ டான்ஸ் ஆடினாலும் அந்த ஜாம் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடவே கூடாது. ஒரே இடத்துல ஸ்டேபிளாக குத்த வச்ச கல் மாதிரி உட்காந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஜாம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி அப்படியே அப்படியே இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அழகாக கோடு மாதிரி வந்துடும். ஓகே, நம்ம ஜாம் வந்துட்டு ரெடி. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக இறக்க போகிற டைமில் கொஞ்சோண்டு லெமனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னது. எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாம் வந்து கெட்டு போகாமல் ஒரு 3 months வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கைப்படாமல் தண்ணி படாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான Mango jam வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ண ஒரு பாட்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், எது எதுக்கெல்லாம் தொட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களோ தொட்டுக்கலாம். இந்த தீபாவளிக்கெலாம் முறுக்குலாம் செஞ்சோன்னா சாம்பாருக்கு, ரசத்துக்கு, மோருக்கு, இட்லி தோசைக்கு கூட முறுக்கு தொட்டு சாப்பிடுவோம்ல, அதே இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Mango ஜாமும் இருக்கான். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேணா நீங்கள் அந்த டிப்பை பார்த்துட்டே இருங்க. அதுக்குள்ளே இதை எல்லாத்தையும் சுரண்டி ஒரு ஓரமாக நான் வந்து வலிச்சு சாப்பிட்டு வந்துடுறேன். இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். உங்களுக்கு ஏதாவது பியர்டான காம்பினேஷன், அதாவது இட்லிக்கு ரசம் ஊற்றி சாப்பிட்றது, தோசைக்கு வாழைப்பழம் தொட்டு சாப்பிட்றது, அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் என்னன்னு பார்த்துடலாம். அடுத்த Tip பார்த்துடலாமா? நமக்கு தான் எதுவுமே தூக்கி போட பிடிக்காதுல்ல. அந்த யூஸ் பண்ண குட்டி லெமன் பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற கிளாஸோ விண்டோவோ கதவோ கிளாஸ் ஐட்டம்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அதை நல்லா போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி லெமன் மூடி இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போடாதீங்க. நல்லா வந்து தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஈர டவல் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கண்ணாடி நல்லா பல்ல பல்லன்னு ஆகிடும். இன்றைக்கி ஹாய் சொல்ல சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா நாகராஜ். இவங்க ரொம்ப நாளாக கோச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சங்கரி குமார், தேவிகா, எல்லாருக்குமே ஸ்பெஷல் ஹாய். இன்னைக்கு பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம 3 days 3 topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். கஸ்டமைஸ்ட் லேபிளோட அப்டேட் வந்து பார்த்துடலாம். நிறைய பேர் வந்துட்டு லேபிள்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கீங்க. நம்மளும் டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து என்னோட லேபிளை வந்து நீங்கள் யூடியூப்ல போடலை அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டீங்க. போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. ஒரு ஒரு பேட்சாக ஒரு ஒரு வீடியோலையும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். So sorry.
உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி க்யூட்டான அழகான கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கான லேபிள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர்ஸ், கலர்ஸ், ஃபாண்ட் எல்லாமே உங்களோட கஸ்டமைசேஷன் தான். எப்படி வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் ஒர்க் பண்ணுறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த கஸ்டமைஸ்டு லேபிள் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. லேபிள்ஸ் மட்டும் இல்லாமல் பென்சிலில் ஒட்டுற ஸ்டிக்கர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கஸ்டமைஸ்டு லோகோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட கஸ்டமர்ஸோட ரிவ்யூவும் பார்த்துடலாம். எல்லாருக்குமே வந்து கொரியர் வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக வந்துட்டு ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. Thank you so much for your valuable support and love. என்ன நம்பி இவ்வளோ பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கு ரொம்ப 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 ஹாப்பி. சரி வாங்க இப்போ டிப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம். Tip நம்பர் 3. அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? விஜய் சாரும் ஜோதிகா மேமும் எப்படி அந்த விளக்கை வந்து அணையாமல் கையில் பிடிச்சாங்களோ அதே மாதிரி அந்த விளக்கை நானும் காற்றுல அணையாமல் பிடிச்சிட்டு இப்போ டிப்புக்கு வந்து வந்துட்டேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உடஞ்சி போய் இது வந்து ஆக்சுவலாக தூக்கி போடுற மாதிரி ஒரு கப்பு தான். இந்த கப்பை எப்படி ஒட்ட வச்சு இதில் தண்ணி ஊற்றி ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் வைக்க போகிறோம் அப்படின்னு தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ண போகிறோம். ஏற்கனவே எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணிட்டேன். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பென் ரீஃபில் பாதியோடு இருக்குது. இந்த மாதிரி தீந்து போன ரீஃபில் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி மெழுகுவர்த்தியில் காமிச்சிட்டு எந்த இடத்துலலாம் ஒட்டியிருக்கோ ஒட்டு போடுற மாதிரி ஜஸ்ட் அங்கங்கே அப்படி அப்படியே வச்சு வந்து டச் டச் பண்ணிகிட்டே இருங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட அந்த உடஞ்ச பார்ட்டை வந்து நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நல்லா வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சா? இப்போ நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி பார்த்துடலாம். இது வந்து ஒரு சொட்டு கூட லீக் ஆகாமல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாமா? பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இதுவுமே கீழே விழுந்துடும். நமக்கு ஒட்டி மட்டும்தான் இருக்கும். இப்போ வாங்க இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணியை ஊற்றி பார்த்துடலாம். ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றி முடிச்சிட்டேன். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த டப்பாவை அப்படியே தூக்கி இங்கிட்டா வந்து வைக்கிறேன் பாருங்கள். ஒரு ட்ராப் கூட கீழே சொட்டி இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக நம்ம வீட்டிலேயே வந்து உடைந்த பொருட்களை வந்து ஒட்டி கொள்ளலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆசை ஆசையாக பக்கெட் வாங்கி வச்சுருப்போம், டப்பா வாங்கி வச்சுருப்போம். அது இந்த மாதிரி விரிசல் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம மனசே சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். அதுக்கு சூப்பரான ஒரு டிப்பு தான் இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி போடணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இப்போ லைவாக ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோமா? கத்திரிக்கோலை வச்சு வேணும்னே அதே டப்பாவில் கீழே பாட்டமில் அந்த மாதிரி ஒரு கோடு வந்து போட்டுக்கிறேன். கோடு கிடையாது, நல்லாவே வந்துட்டு ஓட்டையே போட்டேன். நான் என்னோட விரல் வந்து இந்த பக்கம் வருது பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து ஒட்டு போட்டுருவோமா? சேம் அதே ப்ரொசீஜர் தான். டப்பாவை தூக்கி தலைகீழாக கவுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரீஃபில் எடுத்துக்கோங்க. அந்த ரீஃபில் அதே மாதிரியே மெழுகுவர்த்தியில் வந்து காமிக்க போகிறோம். நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த மெழுகுவர்த்தியை தூக்கி அப்படியே அந்த கோட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் இப்படி இழுத்துக்கிட்டே வாங்க. இழுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஓட்டை வந்து சூப்பராக அடைஞ்சிரும். இப்போ இதுலேயே நான் உங்களுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இப்போ கீழே வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஒட்டு போட்ட அந்த டப்பா வச்சு அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படி மேஜிக் சூப்பராக இருக்குல்ல? ஒரு ட்ராப் கூட வரல. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டப்பாவில் ரெண்டு ஒட்டு வந்து போட்டிருக்கோம். ஒரு பெரிய ஒட்டு, ஒரு சின்ன ஒட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம வீடியோஸ் யாராவது ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. சப்போஸ் இன்ஸ்டாகிராம் இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனோட எண்டில் தரேன்.
Tip நம்பர் 4, நிறைய பேர் கிராஃப்ட் வீடியோ கிராஃப்ட் வீடியோ வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் வீடியோ பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீளமாக ஒரு கார்ட்போர்ட் அட்டை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீளம்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீளமாக ஒரு கை அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த அட்டையில் ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிவிட்டு பிளாக் கலர் பேப்பரை வந்து அந்த அட்டை ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு ஒட்டி முடிச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி பேக் சைடும் திருப்பிட்டு கம் அப்ளை பண்ணி எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் திருப்பி ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும், பிளாக் போர்டு மாதிரி. அடுத்தது இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ ஸ்பூன் இருக்கும்ல, அதை வந்து அந்த ஸ்பூன் பார்ட்டை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனை வந்து அழகாக வந்து பூ மாதிரி ஒட்ட போகிறோம். 5 பெட்டல்ஸ் இருக்கிற பூ வேணாலும் வச்சுக்கலாம், 3 பெட்டல்ஸ் இருக்கிற பூ வேணாலும் வச்சுக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ இதை அப்படியே வந்து க்ளூகன் போட்டு ஒட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெறும் பூ மட்டும் இருந்தால் போதுமா? அதுக்கு ஸ்டெம் வந்து தேவைப்படுதில்ல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டெம்மை அப்படி இப்படி பெயிண்ட்டை வச்சு சும்மா ஃப்ரீ ஹேண்டில் வந்து அங்கங்கே வரைஞ்சி விட்டுருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் மேம் அவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு ஸ்லோகன் எப்போதுமே எழுதுவாங்க. அதில் ஒரு ஸ்லோகன் எழுதி எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. பூக்களாக இருக்காதீர்கள் உதிர்ந்து விடுவீர்கள், செடிகளாக இருங்கள் பூத்து கொண்டே இருப்பீர்கள் அப்படின்னு அவங்க போர்டில் எழுதியிருந்தாங்க. சூப்பரான லைன்ஸ். இன்றைக்கி இந்த பூ வச்சு கிராஃப்ட் பண்ணுறதுனால அந்த ஸ்லோகன்ஸ் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓரத்தில் ரெண்டு சைடும் வந்து பார்டர் அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட டபுள் சைட் டேப் ஒட்டி உங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு Wall hanging வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து கிராஃப்ட் வீடியோ கேட்டிருந்தீங்க, கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக வந்துட்டு ஸ்டடி டேபிள் தான் வந்துட்டு போட போகிறேன், அதையும் வந்துட்டு மறக்காமல் பாருங்கள். Tip நம்பர் 5, அடுத்த Tip ஒரு சிம்பிளான Tip தான். அந்த மாதிரி இன்விடேஷன் கார்டு இருக்கும்ல, அந்த கவர் வந்து சில கவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மொத்தமாக இருக்கும். அந்த கவர் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்து பின் சைடும் அதுக்கப்புறம் வந்து பின் சைடு ரெண்டு பக்கம் அந்த மாதிரி ஒட்டிட்டு கதவுக்கு பின்னாடி வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிடுங்க. அதில் நீங்கள் போக போகிற கல்யாண இன்விடேஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பால் அட்டை, கேபிள் அட்டை, வேறு ஏதாவது அட்டைலாம் இருந்துச்சு அப்படின்னா இருக்கிற எல்லா அட்டையும் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சிம்பிளான Tip தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.